சுவாமி சொல்லி இல்ல அதெல்லாம் நான் அரசியல் வர மாட்டேன் நான் இது இந்து மத அரசியல் சார்ந்த இது அதனால நான் இதை மதிப்பு கொடுக்கணும் எம்பெருமா எம்பெருமானாருடைய நூல் வெளியிட்டு அதனால அதுக்கு இங்கேருந்து எதிராஜி எதிராஜியரை உக்காத்தி வச்சுட்டா அவரை எதுவுமே அசைக்க முடியாத உக்காத்தி வச்சுட்டா

வெறும்பா சாம்பவன் எதிர்பார்த்தீங்கன்னா போல அவர் விட்டு போயிட்டு உதயநிதி வீட்டுக்கு அவரும் வரணும்னு சொன்னா ரொம்ப சுவாமி எளிமையா இருக்கார் அவன் கூட்ட எல்லாம் வரார் அதனால எனக்கு ஏதோ சன்னியாசி காலடி வச்சா வந்து ஜோசியன்னு சொன்னாரா அது அடுத்த தடவை ஆட்சிக்கு ஒரு பச்சை தண்ணி விட நான் ஒன்னும் தொடமாட்டேன்ட்டான் எதுவுமே எதுவுமே நாங்க தொடல சரி அப்படி ஆமா தூரம் இருந்து அதான் சேவிச்சா எல்லாம் பண்ணா எல்லாருமே எல்லாம் பண்ணா அதான் வேற எதுவும் நாங்க எதுவும் இது பண்ணிக்கல சரி சரி